என் தாயார் ஒரு நாள் என்னை விட்டு கொடுக்காம என்னை தேற்றி பாடுகள் மத்தியில் என்னை பலப்படுத்தினவர்கள். அவங்க இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறாங்க. அவருடைய அன்பு, அவருடைய அந்த ஆறுதலான வார்த்தைகள் இன்றைக்கும் மறக்க முடியாதது. ஆண்டவரும் அப்படித்தான். இயேசு கிறிஸ்து ஒரு பக்கம் தகப்பனை போல கண்டிப்பாக இருப்பார், இன்னொரு பக்கம் தாயை போல தேற்றுவார். ஏன் சோர்ந்து போன, ஏன் கலங்குற, ஏன் பயப்படுற, நான் இருக்கிறேன், நான் உன்னை காத்துக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்கள் தாயாருக்காக ஆண்டவரை துதிங்க. துதிக்கிறீங்களா? அது மாத்திரம் இல்லை, இயேசு கிறிஸ்து பார்த்தீங்களா, தன்னுடைய தாயை கடைசி வரைக்கும் அவர் பாதுகாப்பான ஒரு இடத்துல ஒப்படைத்தார். சிலுவையில மரிக்கும்போது யோவான் தனக்கு பிரியமான சீஷனா யோவான் இடத்துல தன் தாயை ஒப்பு கொடுத்தார். உங்களுடைய தாயை மறந்துடக்கூடாது, அவங்கள கடைசி வரைக்கும் கவனிக்கிற பொறுப்பு உங்களுடையது. எனக்கு அந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். என் தாயாரை கடைசி வரைக்கும் பராமரிக்கிற பொறுப்பை தேவன் எனக்கு கொடுத்தார். அது ஒரு பெரிய பாக்கியம். நான் அவளை வந்து பார்க்கிறது, பேசுகிறது, உதவி செய்வது பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் தாயை நீங்கள் நேசிக்கணும். தாயாரிடத்தில் போய் பேசணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யணும். அவங்கள காயப்படுத்திடக்கூடாது, அவங்கள வருத்தப்படுத்திடக்கூடாது. தாயாருடைய உள்ளத்தை காயப்படுத்தினவங்க ஆசீர்வாதமாக இல்லாதபடி கலங்கி நிற்கிறதை பலருடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கிறேன். தயவுசெய்து இந்த தப்பை செய்திடாதங்க. தாயினுடைய உள்ளத்தை காயப்படுத்தியிருந்தால் போய் மன்னிப்பு கேட்டு அன்பை ஒப்புரவாயிருங்க. அவங்களுடைய பிளஸ்ஸிங்கை வாங்கி கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம். தகப்பனே, எங்களுக்கு நீர் தாயாக இருந்து தேற்றுகிறீர், ஆறுதல் படுத்துகிறீர், பலப்படுத்துகிறீர். அன்புக்காக நன்றி. எனக்கு நீர் தந்திருக்கிற தாயாருக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்த தாயாரை நேசிக்கவும் உதவி செய்யவும் அவங்களை சந்தோஷமாய் வைத்துக்கொள்ள ஒவ்வொருவருக்கு நீர் உதவி செய்யும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.